பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று இரவு ஒரு பத்து மணி இருக்கும். நாங்கள் வச்சுருக்கிற சில வாட்ஸ்அப் குழுக்களிலும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி, தொடர்ச்சியாக ஒரு செய்தியை அனுப்பிட்டு இருந்தாங்க. என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய திருவாடானை வருவாய் வட்டத்துக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட வருவாய் கிராமத்தில் பணி செய்யக்கூடிய கிராம நிர்வாக அலுவலரும் மற்றும் கிராம உதவியாளர் இருவரும் பட்டாவுக்கு இருபதாயிரம் ரூபா லஞ்சம் கேட்டிருக்காங்க. ஆகவே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அந்த சம்பவத்தில் உள்ள தலையீடு செய்து இருவரையும் கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் இரவு வந்தது. அது உண்மையா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குல்ல. ஏன்னா நம்ம பொய்யான தகவல்களை நம்ம பகிர முடியாது. அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நட்பு வட்டங்கள் நம்மளுக்கு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு காலையில் அதை ஊர்ஜிதப்படுத்துகிற விதமாக செய்தித்தாள்களும் கூட அந்த செய்தியானது வெளிவந்திருக்கிறது. அதை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து நாம் இருக்கக்கூடிய ஏரியாவில் கொஞ்சம் விழிப்புணர்வுகள் வந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்போது சந்தோஷமாக இருந்தாலும், ஒரு சில விஷயங்கள் நினைக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா இந்த கிராம நிர்வாக அலுவலருடைய பதவி என்பது, பொறுப்பு என்பது அற்புதமான பொறுப்பு. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு வில்லேஜுக்கு அவருடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு பத்து வில்லேஜாக இருந்தாலும் அந்த பத்து வில்லேஜுக்கு அவர் தான் லீடர், அவர் தான் தலைவர். அவருடைய கடமை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த கடமையை மிக சரியாக அவர் வந்து செயல்படுத்தினா உண்மையிலே ஒரு மிக சிறந்த மக்கள் மத்தியில் ஒரு ம நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான பொறுப்பு. அந்த பொறுப்புக்கு அந்த அந்த வேலைக்கு எத்தனையோ லட்சம் படித்த இளைஞர்கள் போட்டி போட்டுட்ருக்காங்க. இப்போ சமீபத்தில் நடந்துச்சு, இந்த மாதத்துலே டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாம்லாம் எத்தனை லட்சம் பேர் போய் எழுதிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வேலைக்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். படிச்சுட்டு தன்னுடைய திறமையை காட்ட முடியாத எத்தனையோ இளைஞர்கள் அந்த இடத்த பிடிக்க முடியாமல் உட்காந்துருக்காங்க. இவங்க பிடிச்சிருக்காங்க, ஆனால் அதை மிஸ்யூஸ் பண்ணி அந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த வழக்கு தொடரும். அந்த குற்ற சம்பவம் நிரூபிக்கப்பட்டால் சஸ்பெண்ட் பண்ணப்படுவாங்க. அவங்க உறவினர் மத்தியில், அவங்க நண்பர்கள் மத்தியில், அவங்க வேலை செய்கிற இடத்துல, எல்லார் இடத்துலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு கேவலமாக பார்க்கக்கூடிய அந்த பார்வையானது நம்ம இதுக்கப்புறம் வாழணுமாடா அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு கூட நம்மளுக்கு அசிங்க அசிங்கத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம ஏரியா நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை குறித்து நிறைய விழிப்புணர்வுகளை வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும்.
நம்ம பொதுவாகவே ஒரு டவுனுக்கு போனீங்கன்னா பைக்கு, காரு, ஸ்கூட்ரு போய்க்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு தோணும், எங்கடா போகிறாங்க, என்னடா பண்ண பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் போகிறாங்க வர்றாங்க, பஸ்ஸுல எல்லாம் பயங்கர கூட்டமாக, எங்கடா இவ்வளோ பேர் போகிறாங்க வர்றாங்க. ஏன்னா எல்லாரும் இங்கு வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்போது தனிநபருக்கும் தனித்தனி தேவைகள், வேலைகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும் அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு. அதன் மத்தியில் இந்த அரசு சம்மந்தமான விஷயங்களோ, அரசு திட்டங்கள் சம்மந்தமான விஷயங்களோ, இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு விஷயங்களை கவனிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இருக்காது, நமக்கு நேரம் இருக்காது. நம்ம கவனிங்கன்னு சொல்கிறோம், ஆனால் அடப்போப்பா எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குன்னு கடந்து போயிட்டே இருக்கான் மக்கள். எப்போ கவனிப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும். அவங்க ஒரு பட்டா கேட்க போவாங்கன்னு வச்சுக்கல, போகும்போது ஐம்பதாயிரரூபா பணம் கொடு அப்படின்னு கேட்கும்போது தான் இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வேறு வழி இருக்கா என்ன அப்படின்னு அப்புறம் தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் போய் தேடுவான், யூடியூப் தேடுவான், பல பக்கம் தேடுவான், நம்மளுடைய ஃபோன் நம்பர்லாம் கண்டுபிடிச்சி நம்ம ஃபோன் அடிப்பான், வருஷம் அடிப்பான், என்ன செய்யறது, தீர்வு சொல்லுங்கள், தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உதவாவிட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு கடத்துங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கடத்துங்கள். இந்த சமுதாயம் விழிப்படையட்டும். நம்ம பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறோம். அதை கவனிக்க நேரம் இல்லை. அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டதை ஒருத்தர் கீழே கமெண்ட் போட்டிருக்காரு, வளவளன்னு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. இந்த வீடியோவோட பார்த்துட்டு கூட நிறைய பேர் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வளவளன்னு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. மொக்க படமாக இருக்கும் படம், மூணு மணி நேரம் தேட்டரில் ஓடும். உட்காந்து கண்ணு முழுகேன்னு பல்ல பொளந்து பார்த்துட்டு இருப்பான். அதுக்கு நேரம் இருக்கும் அவனுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் விழிப்புணர்வு சம்மந்தமான ஒரு வீடியோவை பேசுகிறோம், அதை பார்க்குறதுக்கு உனக்கு நேரம் இருக்காது. என்ன லாங்காக பேசுகிற, வளவலன்னு பேசுகிற, மேட்ரை சொல்லு அப்படின்னு. ஆமாம், அர்ஜென்ட்டாக ஒரு முக்கியமான வேலைக்கு போக போகிறார். அன்புக்குரிய சொந்தங்களே, இந்த வீடியோவில் நான் பேசுகிற விஷயம் என்னென்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை, விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன், ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம், இதை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்குது. இதற்கென்று வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் லிங்க் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை நீங்கள் நேரடியாக போய் ஓப்பன் பண்ணுங்கள். முகப்பு பகுதி வரும். யார் தலைமை டைரக்டர் அப்படின்னா அவருடைய படமே முகப்பில் இருக்கும். அவங்களுடைய அவங்க எப்போது இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை உருவாக்குனாங்க அப்படிங்கிற அவங்களுடைய வரலாறு இருக்கும். அந்த வரலாறை படிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அறுபதுக்கு அப்புறம் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை உருவாக்குறாங்க. மத்திய மாநில ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, ரெண்டு வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டு. இங்கே தனியாக தமிழக அரசுக்கு சம தமிழக அரசுக்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய, தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், ம மற்ற அரசு அலுவலகங்கள், அது கீழே பணி செய்யக்கூடிய அரசு அதிகாரிகள், இவங்க எல்லாருக்கும் இவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த தமிழக லஞ்ச ஒழிப்பு துறை வந்து செயல்படுகிறது. இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய கடமை என்ன, அவங்களோட பொறுப்பு என்ன. இதுக்கு நீங்கள் நான் ஒரு உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். அந்த வெப்சைட்டு லிங்க்கு இந்த வீடியோக்களை தரேன். அப்படின்னா கூட இந்த இதில் டிஸ்பிளே பண்ணுறேன். அது உள்ளே போயிட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது ஒரு வாரத்தை அதற்கென்று நீங்கள் ஒதுக்குங்களேன். ஒதுக்கி அவங்க என்னென்னலாம் போட்டிருக்காங்க, அதில் ஒரு குறள் வந்து அருமையாக போட்டிருப்பாங்க. ஒரு மனுஷனுடைய ஆசை தான் அவனை தவறு செய்ய தூண்டுகிறது அப்படின்னு. லஞ்சம் என்பது எப்படி உருவாகிறது? ஒரு மனிதனுடைய ஆசை தான். அவன் அரசு அலுவலராக இருக்கும்போது அவனுக்கு ஆசை இருக்குது. சாமானிய மக்களாக இருக்க நாம் ஒரு இல்லீகலான ஒரு விஷயத்தை பெறுவதற்கு ஆசைப்பட்டு லஞ்சம் கொடுக்க நம்ம அவங்களுக்கு முன் பண்ணுறோம். தவறுங்கிறது ரெண்டு பக்கமும் இருக்குது. நான் அரசு அதிகாரம் மட்டும் சொல்ல மாட்டேன், லஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கிற பொதுமக்களையும் தான் சொல்கிறேன் நான். தவறுங்கிறது தராசின் ரெண்டு பகுதிகளை போல் நிச்சயம் ரெண்டு பேருக்கிட்டையுமே இருக்குது. அப்போ சரி செய்ய வேண்டிய பொறுப்பு ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஸோ அன்புக்கினிய மக்களை, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் நீங்கள் இந்த இணையத்தில் பார்த்துக்கலாம். எனக்கு தமிழ் தாங்க தெரியும், ஆங்கிலம் தெரியாது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலையே கிடையாது. அந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போனீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தமிழில் நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த வெப்சைட்டை நீங்கள் மாற்றினீங்கன்னா அந்த டேஷ்போர்டு எல்லாமே உங்களுக்கு தமிழில் வந்து தமிழில் ஷோவாயிரும். தலைமைச் செயலகம் புகார் கொடுப்பதற்கான தலைமைச் செயலகம் எங்கே இருக்குது, எத்தனை வழக்குகள் அதில் பதிவாகிருக்கு, தற்போது எஃப்ஐஆர் பற்றி சம்மந்தங்கள் அதில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். என்னென்ன மாதிரி சுவாரஸ்யமான வழக்குகள்ல அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, யார் யார் கைது செய்யப்பட்டாங்க, எத்தனை பேர் அதில் பணி செய்கிறாங்க, அவங்க விழிப்புணர்வு எங்கெங்கே பண்ணாங்க, அதை கொடுத்த செய்தி சம்மந்தமான வெளியீடுகள் எப்போ விட எப்போ நடந்துச்சு, எல்லாத்தையுமே அந்த இணையதளத்தில் நீங்கள் பார்த்துட முடியும். அன்புக்கினிய சொந்தங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, வருமுன் காப்போம், இதை எல்லாருமே செய்யணுங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் தேடிக்கிட்டு கழுத்துக்கு மேலே கத்தி வந்ததுக்கப்புறம் தப்பிக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். கத்தி கழுத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த கத்தி ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும்போது அதை எப்படி தடுக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கத்தி ஒருவேளை நம்ம கழுத்துக்கு வரலைன்னா கூட நாம் பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்கு, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு, நம்ம உறவினருக்கு யாருக்காவது கழுத்து கத்தி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கத்தியை தடுக்கணும் அப்படின்னா விழிப்புணர்வு நீங்கள் கட்டாயம் பெறணும். இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தமான விழிப்புணர்வு மட்டும் இல்லை, எண்ணற்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்போ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோக்களை பார்க்க நேரம் ஒதுக்குங்க, நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தமாக இப்போ நம்ம தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை சம்மந்தமாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய விவரங்களை சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை. ஆகவே உங்கள் ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய குற்றங்கள் நடக்குது, ஒரு அரசளவு லஞ்சம் கேட்குறாரு, இல்லை ஒரு உள்ளாட்சி நிர்வாகத்தில் இந்த மாதிரி முறைகேடு நடக்குது, இல்லை ஒரு திட்டத்தின் கீழே ஒரு முறைகேடு நடக்குது, இதெல்லாம் நீங்கள் விஜிலன்ஸ் கொண்டு போகலாம். இதெல்லாம் நீங்கள் கவனத்துக்கு கொண்டு போயிட்டு அதை உடனே நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக போய் லஞ்ச ஒழிப்புத்துறை அணுகி நீங்கள் உங்கள் முகத்தையெல்லாம் காட்டிட்டு ஐயோ நம்மளை பற்றி விவரங்களை வெளியில் சொல்லிடுவாங்கன்னு பயப்பட தேவையில்லை. நீங்கள் நீங்கள் அந்த அட்ரஸில் நீங்கள் வந்து இருக்கிற ஆதாரங்களை மிக சரியாக நீங்கள் இணைத்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நீங்கள் வந்து கடிதம் வாயிலாக கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா புகார்களை தெரிவிக்கலாம். அதிலே நீட்டாக போட்டிருப்பாங்க அந்த வெப்சைட்டு. நீங்கள் ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. அந்த மேலே டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா எங்களை பற்றி செய்தி வெளியீடு, முக்கியமான தகவல்கள், புகார் கொடுப்பதற்கு தொடர்பு கொள்ள, இப்படின்னு வரிசையாக போட்டிருப்பாங்க. அதை ஒவ்வொன்றா உங்களுக்கு நேரம் இருக்கும்போது நீங்கள் அதை வந்து அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் விழிப்புணர்வாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எண்ணற்ற உறவுகளே, எல்லாருக்குமே வேலைகள் இருக்குது, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. அதன் மத்தியில் தான் இந்த சமூகத்தில் நம்ம எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்கோம். அதை தாண்டி நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான கடமை இருக்குது. அரசுக்கு அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை முறைகேடு பண்ணுற எல்லாருமே நம்முடைய வரிப்பணத்தை தான் திருடிட்டு இருக்கிறாங்க, நம்முடைய காசை தான் திருடிட்டு இருக்காங்கிற எல்லாருக்கும் உணர்வு வரணும். யாரோ லஞ்சம் கொடுக்குறாங்க, யாரோ வாங்குறாங்க, நமக்கு என்ன, நீங்கள் போயிடாதீங்க. அப்படி போனாலும் லஞ்ச ஒழிப்புத்துறை சம்பந்தமான விவரங்கள் எதற்கெல்லாம் நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை அணுகலாம், அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொண்டு எங்கெங்கே புகார் கொடுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலர் அலுவலகம் நம்பர் கொடுத்துருக்காங்க தொடர்புக்கு. நீங்கள் அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு பேசினா கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விளக்கம் கிடைக்கும். உங்கள் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை முகவரி கேட்டீங்கன்னா கூட அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் கூடிய மட்டும் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்துங்க. எண்ணற்ற இளைஞர்கள் இந்த முக்கியமான பொறுப்புகளுக்கு, அரசு அலுவலக வேலை பொறுப்புகளுக்கு வர காத்துட்ருக்கிற சமயத்தில் கிடைத்த பொறுப்புகளை அரசு அலுவலர்களாகிய நீங்கள் ஒருவேளை இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. கடமையை முடிஞ்ச வரைக்கும் கடமையாக செய்யுங்க. உங்களுக்கு கடமை செய்வதற்கு, உங்களுக்கு வேலை செய்வதற்கு அரசு சம்பளம் தருகிறது. அந்த சம்பளமே போதும் என்று நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் இந்த இந்த உலகத்தில் ஒரு நல்ல மதிப்பை நீங்கள் பெறக்கூடிய மனிதர்களாக நீங்கள் வாழ்வீர்கள் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு விழிப்புணர்வை கடத்தணும் நோக்கத்தில் இந்த வீடியோ பதிகிறோம். ஒரு இந்திய குடிமகனாக உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்தோடு இந்த வீடியோ பதிகிறோம். ஏன்னா தினம்தோறும் இந்த செய்திகளை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, வேதனையாகவும் இருக்குது. ஆகவே இது முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும். ஒன்று, அரசு அலுவலர்கள் திருத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் திருந்த வேண்டும். மக்களாகி நாமும் திருத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் திருந்த வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் நிகழ்ந்தே தீர வேண்டும். அதற்கு விழிப்புணர்வு என்பது ரொம்ப கட்டாயம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற உறவுகளுக்கும் இந்த வீடியோ பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.